வணக்கம் வணக்கம் அருந்தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ 14 மாவட்ட செயலாளர்களை மாற்ற எடப்பாடி அவர்கள் முடிவு செய்திருக்கிறார் அப்படின்னு, அது மேலும் அதிகமாக ஆகலாமே தவிர குறையாதுங்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 86 மாவட்டம் 90 பேர் இருக்காங்க மாவட்ட செயலாளர்கள் மட்டும். ஸோ அந்த மாவட்ட செயலாளர்கள் 14 பேர் வந்து ஹிட் லிஸ்ட்ல இருக்காங்க. மேலும் கிட்டத்தட்ட 32 பேர் டோட்டலாக இருக்காங்க. அதுல ஹிட் லிஸ்ட்ல 14 பேர் இருக்காங்க. இவர்களெல்லாம் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து தூக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இவங்கெல்லாம் பாராளுமன்ற தேர்தலில் சுத்தமா வேலையே செய்யலை அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறதுங்க. அதே போல எடப்பாடி அவர்களோட மவுசு குறைந்தது ஏன்? இந்த இரண்டு விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதிமுக என்ற ஒரு மிகப்பெரிய கட்சி, அதாவது திமுகவை விட ஒரு காலத்துல பெரிய கட்சியா இருந்தது. கடந்த 1977ல இருந்து கிட்டத்தட்ட 2016ஆம் ஆண்டு வரை ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த வரை மிகப்பெரிய கட்சியாக கிட்டத்தட்ட ஒரு 4லிருந்து 6% அளவுக்கு திமுகவை விட அதிகமான வாக்கு சதவீதத்தை வைத்திருந்தது. அதனாலதான் அவங்க ஈஸியா ஆட்சிக்கு வர முடிஞ்சது. கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் திமுக ஆட்சிக்கு வந்தது, எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய கட்சி இப்போ கடந்த 2017க்கு பிறகு, குறிப்பா edappadi palanisamy அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு தொடர்ந்து 8 தோல்விகளை சந்தித்திருக்கிறது. அப்படிங்கிறச்ச அந்த கட்சியோட நிலைமை மோசமாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பார்க்கிறோம். குறிப்பா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணணும். கரெக்ஷன்ஸ் பண்ணணும்னா எல்லோரையும் அரவணைச்சு போகணும் அப்படின்ற விஷயத்த நம்ம சொன்னாலும் ஆளுமை மிக்க தலைவராக edappadi palanisamy அவர்கள் இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கிய காரணம். ஸோ எடப்பாடி அவர்களோட மவுசு குறைஞ்சது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே எழுந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு நான் முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இதுவரைக்கும் மாவட்ட செயலாளர், இது பொதுச் செயலாளராக யார் யார் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். 1972ஆம் ஆண்டு 17 அக்டோபர் அதிலிருந்து கிட்டத்தட்ட 87 வரைக்கும் பொதுச் செயலாளராக ராமச்சந்திரன் இருந்தார், எம்ஜி ராமச்சந்திரன். அதுக்கு நடுவுல வந்து நெடுஞ்செழியன் வந்து பொதுச் செயலாளராக இருந்தார். எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா 23/6/1978 அதுலேருந்து 1980 வரைக்கும். அப்புறம் 80லேருந்து 85 வரைக்கும் PU Shanmugam இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து 85லேருந்து 86 ஒரு வருஷம் 2016 நாள் வரைக்கும், 216 நாள் வரைக்கும் ராகவானந்தம் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் பொதுச் செயலாளர். அது நிறைய பேருக்கு அவர் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவர் திரும்பவும் 88லேருந்து 89 வரைக்கும் இருந்தார். அந்த மாதிரி இருந்தார். ஜெயலலிதா அவர்கள் வந்து 1 ஜனவரி 1988 அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 முறை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2016 வரைக்கும் அவங்க தான் பொதுச் செயலாளராக இருந்தாங்க. 88லேருந்து 2016 வரைக்கும் அவர்களை தவிர வேற யாரும் இல்லை. அதுல ஜெனரல் கவுன்சில் அப்படின்னு ஒரு மெம்பர் இருப்பாங்க. அதுல வந்து நெடுஞ்செழியனும் பொன்னையனும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் விசாலாட்சி நெடுஞ்செழியன் இருந்தாங்க. அது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்ச நாள் கிட்டத்தட்ட ஒரு 48 நாள் வந்து சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்தாங்க. VK Sasikala அவர்கள், அது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். மற்ற நேரங்கள் எல்லாமே எலெக்ஷன் வச்சுதான் தேர்ந்தெடுப்பாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். 1920 அதாவது 1972லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இதில் அதிகபட்சமாக தலைவராக இருந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ edappadi palanisamy அவர்களை பொறுத்த வரைக்கும் 11 ஜூலை 2022லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 312 நாள் பொதுச் செயலாளராக அவர் இருக்கார். பட் அவருடைய இந்த கட்சியை அவர் ரன் பண்ற விதம் அது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 5-6 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். வேலுமணி, தங்கமணி, CV Shanmugam, Jayakumar, நம்ம இவர் RV Udhayakumar, Dindigul Srinivasan, இவங்க இப்படி குறிப்பிட்ட ஒரு 8 பேரை சொல்லிடலாம். இவங்களோட பேச்சை கேட்டுதான் அவர் எல்லாத்தையுமே செய்யறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எலெக்ஷன் நிக்கணுங்கிறதுக்காக கர்நாடக இன்சார்ஜ் வந்திருந்தார் குமார். எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன். அவர் வந்து எலெக்ஷன் நிக்கணுங்க, நம்ம அட்லீஸ்ட் ஒரு 4-5 தொகுதியில நிக்கணும், சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லப்பா இவங்கெல்லாம் எலெக்ஷன் நிக்க வேண்டான்ட்டாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரு. யாரு? இவருக்கு முன்னாடி உட்காந்து CV Shanmugam, SP Velumani, Jayakumar இவங்கெல்லாம் தான். அதாவது நீங்க மற்றவங்க பேச்சை கேட்டு ஒரு பொதுச் செயலாளர் கட்சியை நடத்துறாரு அப்படின்னா அது ஒரு ஆரோக்கியமான வியூவாக இருக்காது. அதுதான் திரும்ப திரும்ப சொல்றாங்க. என்னன்னா, ஒருத்தர் வந்து இப்ப நீங்க ஒரு ஆளுமை மிக்க தலைவர் அப்படின்னா, இப்ப ஜெயலலிதா இருக்காங்கன்னா, ஜெயலலிதா வந்து சில விஷயங்களுக்கு மற்றவங்களை கேள்வி கேட்பாங்க. பட் எல்லாத்துக்குமே அவங்க எல்லாரும் கேள்வி கேட்டுதான் கட்சி நடத்தணும் அப்படின்னா கட்சி இவ்வளவு அழகா வெளியில வந்திருக்காது. ஸோ அது வந்து ஒரு ஆளுமை மிக்க தலைவருக்கு அழகு. அது வந்து எடப்பாடி கிட்ட இல்லையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா அவர் குறிப்பிட்ட ஒரு 10-12 பேரை வச்சுக்கிட்டு தான் கட்சியை நடத்துறாரு, அவர் தன்னுடைய சொந்த முடிவுல பண்ணல அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. அதாவது அவரு ஒரு தைரியமான தலைவர், எல்லா பிரச்சனைகளையும் ரொம்ப அழகா ஹேண்டில் பண்றவர் அப்படிங்கிறதுலாம் ஓகே தான். அதையெல்லாம் தாண்டி அவர் ஒரு சின்ன ஒரு குழுக்குள்ள மாட்டிக்கிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கு. அதனாலதான் நிறைய இடங்கள்ல ஒரு பிரச்சனைக்குள்ளாகிறார், பெருசா ஜெயிக்க முடியல அப்படிங்கிறது. இப்ப நீங்க இந்த 40 பாராளுமன்ற தொகுதியும் ஒரு பிரச்சாரம் போனார் edappadi palanisamy அவர்கள். பிரச்சாரத்துல நல்ல கூட்டம் வந்துச்சு. ஆனா அது ஓட்டா கன்வெர்ட் ஆச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அதுக்கு காரணம் அங்க இருக்கிற ஒன்றிய செயலாளர்களும் மாவட்ட செயலாளர்களும் பெருசா ஒர்க் பண்ணல. கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும். கிரவுண்ட் ஒர்க் பண்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு திறன் இருக்கு. அது ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது ஃபுல்லா ஃபாலோ பண்ணுவாங்க. கிளைக்கழகம் வரைக்கும் யார் யாரை பார்த்தீங்க, என்னென்ன பண்ணீங்கிற ரிப்போர்ட் எல்லாம் கேட்பாங்க. அது சசிகலா தான் ஒர்க் பண்ணுவாங்க. பட் சசிகலாவை கேட்டு கேட்டு உங்க தெரிஞ்சுப்பாங்க. எங்கேயாவது கரெக்ஷனா டக்குன்னு சொல்லுவாங்க ஜெயலலிதா. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும். ஆனால் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களே நடக்கிறது இல்லை. ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை இல்லை 6 மாசத்துக்கு ஒரு தடவை கட்சி கூட்டம் நடக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும். அதுல எல்லாருமே கலந்துப்பாங்க. அது கலந்து கொள்ளும் போதுதான் ஒரு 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 கட்சிக்கு என்னென்ன குறைகள் இருக்கு, நிறைகள் இருக்கு அப்படிங்கிறத பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த விஷயமே நீங்க பேசாட்டி எப்படிங்க கட்சி நல்லா இருக்கும்? ஸோ இதை கடந்த 2-3 வருஷமா அதெல்லாம் நடக்கவே இல்லை. ஸோ பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு விரிசல் விழுந்ததுக்கு காரணம் அதுதான். அதே போல நீங்க பூத் ஏஜென்ட்டுகளுக்கோ அல்லது ஒவ்வொரு ஊர்ல இருக்க கிளை செயலாளருக்கோ வந்து பணம் போய் சேரல. பெரும்பாலான இடங்கள், ஒரு சில இடங்களில் போய் சேர்ந்துக்கலாம், எல்லா இடங்களும் இல்லை. அப்படி இருக்கும்போது அப்புறம் எப்படி அவங்க ஒர்க் பண்ணுவாங்க? இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் அவர்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூவாக இருந்திருக்கிறது. மக்களை பார்க்குறதால லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். லைக் பண்ணுங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குங்க. இது வந்து ஒரு கட்சி நடத்துறதுங்கிறதும் சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது அதிமுகங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு பேஸ் இருக்கிற கட்சி. கடைசி தொண்டனை கூட ரீச் பண்ணிடுவாங்க ஒரு மணி நேரத்துல. எத்தனை பேர் வேணாலும் ரீச் ஆகலாம். ஒரு கிளை செயலாளர் மூலமாக ஒவ்வொரு தொண்டனையும் ரீச் பண்ண கூடிய அளவுக்கு இருக்கிற ரெண்டே கட்சி, ஒன்று திமுக, ஒன்று அதிமுக. எல்லா ஊர்லயும் இருக்கிற தொண்டர்கள் இருக்கிற கட்சி. மற்ற கட்சியெல்லாம் இப்பதான் வளர்ந்துட்டு இருக்கு. இப்ப நீங்க நாம் தமிழர்லாம் இப்பதான் அங்கங்க அப்படி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த அடிமட்ட தொண்டர்கள் அப்படின்ற வரைக்கும் கீழே இருக்கிற வரைக்கும் ஒரு சின்ன ஒரு சேரி இருக்கு அப்படின்னா அந்த சேரியில கூட ஒரு 4 பேர் இருப்பான், ஒர்க் பண்றதுக்கு தயாரா இருப்பான், கூப்பிட்டா ஓடி வருவான். அந்த மாதிரியான கட்சி தான் திமுக மதிமுக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ பாஜகவோ காங்கிரஸோ அந்த அளவுக்குலாம் இல்லை. இப்பதான் பாஜக வளர்ந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. பட் அது இன்னும் புது ரத்தம் பாய்ச்சணும். இன்னும் நிறைய இளைஞர்கள் இப்பதான் இறங்கியிருக்காங்க. அதே போல இளைஞர்கள் அதிகமாக இருக்கிற கட்சி வந்து திமுக, அதுக்கப்புறம் நாம் தமிழர். இப்போ அதிமுக அந்த மாதிரி இளைஞர்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வராங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர்களை சென்றடைகிற திட்டங்கள் அப்படிங்கிறது வந்து அதிமுக கிட்ட பெருசா இல்லை. நம்ம இதை சொன்னா தப்பா இருக்கும். அதாவது நீங்க புதுசா இளைஞர்கள் அதிமுக வந்து சேர்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. திமுக கொஞ்சம் பேர் ஆட்சியில் இருக்கிறதுனால வர்றாங்க, அதுக்கப்புறம் நாம் தமிழருக்கு போறாங்க, இப்ப விஜய் கட்சிக்கு போயிட்டு இருக்காங்கிற மாதிரி போயிட்டு இருக்காரு. அதிமுகவை பற்றி யாரும் சிந்திக்கவே இல்லை. ரெண்டாவது, இப்ப பாஜகவை கூட போறாங்க இளைஞர்கள். காரணம் என்ன அப்படின்னா, தனக்கு ஒரு பதவி கிடைக்கும், அதன் மூலமாக நம்ம நல்ல விஷயங்களை பண்ணிக்கலாங்கிறதுக்காக ஒரு ஆசையில போறாங்க. ஸோ அதுதான் இப்ப நீங்க திமுகவிலேயோ இல்லை அதிமுகவிலேயோ பதவி கிடைக்காது, அதெல்லாம் அங்கெல்லாம் பதவியெல்லாம் ஃபில் ஆயிடுச்சு, அங்க போனா வளர முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா இளைஞர்களுக்குமே இருக்கு. அதனால கட்சியில யாரும் பெருசா இன்வால்வ் ஆக மாட்டேங்கிறாங்க. இந்த புரிதல் தான் நமக்கு இருக்கணும் இல்லையா? அது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டாக்கனியாக இருக்கிறது. அதனால இளைஞர்கள் வந்து பெருசா இன்வால்வ் ஆக மாட்டேங்கிறாங்க. அதுக்கு காரணம் இப்ப நீங்க ஒன்றும் இல்லைங்க, அதிமுக ஒரு பதவி இருக்கு அப்படின்னா ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் இருக்காருன்னா அவரோட பையனுக்கு தான் போடுவாங்க. நீங்க பாருங்க, அதிமுக பெரும்பாலும் அப்படிதான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி வளரும் கட்சி? புதிய புதிய இளைஞர்களை நீங்க உருவாக்கணும் அப்படின்னா வெளியில இருந்து நிறைய பேருக்கு பதவி கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கவே இல்லை. ஸோ இந்த விஷயத்துல அதிமுக சறுக்கி கொண்டே இருக்கிறது. ஒரு காலத்துல இளைஞர்கள் அதிகமா இருந்தாங்க. ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது இளைஞர் பாசறை இருந்தது, பெண்கள் பாசறை இருந்தது. அதெல்லாம் இப்போ ஒண்ணுமே இல்லாம ஆகிடுச்சு. எதையுமே ஃபாலோ பண்ணல. கிளை கழக செயலாளரே ஃபாலோ பண்ணலங்க. அப்புறம் எப்படி இளைஞர்கள் அங்க அந்த கட்சியில இருப்பாங்க? அதை எல்லாத்தையும் சுக்குநூறு ஆக்கிட்டாங்க. edappadi palanisamy வந்த பிறகு சுக்குநூறு ஆகிவிட்டது. இப்ப இளைஞர்களே இல்லாத கட்சியாக இருக்கிறது. 2 கோடி தொண்டர்கள் அப்படிங்கிறாருங்க. இப்ப ஓட்டு போட்டது 4 கோடி பேர் தான். அதுல 2 கோடி பேர் ஓட்டு போட்டிருப்பாங்களா அதிமுக சொல்லுங்க? 1 கோடி வாக்கு வாங்குறது சந்தேகம். நான் சொல்றேன், எழுதி கொடுக்குறேன். 1 கோடி வாக்கு வாங்குறது சந்தேகம். அதுல கட்சிக்காரன்னு ஒரு 60 லட்சம் பேர் போட்டிருப்பான் ஓட்டு. மீதி 40 லட்சம் பொதுமக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்போ உங்க 2 கோடி தொண்டர்கள் எங்க? அதுக்கு அண்ணன் எடப்பாடி அவர்கள் பதில் சொல்ல முடியுமா? நிச்சயமா சொல்ல முடியாது. இதுதான் ஃபேக்ட். ஃபேக்டை ஒத்துக்கணும். சும்மா 2 கோடி தொண்டர்கள், 2 கோடி தொண்டர்கள்னு சொல்லிட்டு கதை விட்டு உட்காந்துருந்தீங்கன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஸோ இந்த புரிதல் வந்து இவர்களுக்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஸோ எடப்பாடி அவர்களோட அந்த ஆளுமை தன்மை குறைந்து கொண்டே வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு நாள் கட்சி காணாமல் போகும். அது இல்லாமல் ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி, இப்ப ஜெயலலிதாவுக்கு பிறகு இருந்த எல்லோருமே சொல்றேன், TTV Dhinakaran, Sasikala, OPS, KC Palaniswami, Pugazhendhi, எல்லோருமே கூட்டு வச்சு அதிமுக ஒரு கூட்டம் நடத்தணும். அந்த கூட்டத்தில் ஒரு நல்ல முடிவு எடுங்க, யார் யாருக்கு என்ன பதவி அப்படின்னு சொல்லி 2026 ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எல்லா விஷயங்களையும் பிளான் பண்ணி எல்லோரும் ஒற்றுமையாக செயல்பட்டீங்க அப்படின்னா 2026 ஆட்சிக்கு வர்றதுக்கு அபரிமிதமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பா ரொம்ப கஷ்டம். இளைஞர்கள்லாம் உங்களை விட்டு போயிட்டாங்க ஆல்ரெடி. அதாவது கிட்டத்தட்ட 16% வாக்குகள் குறைஞ்சிருக்கு இந்த 4 வருஷத்துல. 2017 7 வருஷத்துல 16ல இருந்து 18% ஓட்டு குறைஞ்சிருக்கு அதிமுக. சொன்னா நம்புவீங்களா? ஃபேக்ட் அதுதாங்க. சும்மா நான் 2 கோடி தொண்டா இருக்கான், 2 கோடி தொண்டை இருக்கான்னு சொல்லிட்டு கதை விட்டுட்டு உட்காந்துருக்கிறது வந்து கட்சி நடத்துற வழி கிடையாதுங்க. அவங்கள ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. பாராளுமன்ற தேர்தலில் 2 கோடி ஓட்டு விழட்டுங்க. நான் அதிமுகவோட அடிமைங்க. நான் நாளையிலேருந்து ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து 2 கோடி ஓட்டு கண்டிப்பா விழாது. சும்மா பொய்யா நீங்க சொல்லிட்டு இருக்க கூடாதுங்க. ஃபேக்ட் என்னன்னு பேசுங்க. ஃபேக்ட் என்னன்னு பேசுனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கட்சி வளரும். சும்மா நானும் கச்சேரிக்கு போறேங்கிற கதையா டெய்லி எழுந்து மீட்டிங் போயிட்டு பேசிட்டு வந்துட்டா வந்து கட்சி வளர்ந்துறாது. கீழ்மட்ட தொண்டன் வரைக்கும் போங்க, கிராமங்களுக்கு போங்க, பேசுங்க. என்ன பண்ணிருக்கீங்க? உங்க ஒன்றிய செயலாளர் என்ன பண்றாரு? அதெல்லாம் பண்ணாம கட்சி வளர்ந்துரும் கட்சி வளர்ந்துரும் எப்படி வளரும்? இப்போ நீங்க, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு 2006 குமரகுரு அவர்கள் வந்து எம்எல்ஏ வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அதிமுக.
இந்த எங்க ஊர்ல யாருன்னே தெரியாது. அங்க வந்து அவர் பேசின விதம், மக்களோட அரவணைச்சு போன விதம் பாத்தீங்கன்னா, அவர் கிட்டத்தட்ட ஒரு 6000 ஓட்டு 7000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சார். அப்ப அதிமுக டிஎம்கே ஆட்சிக்கு வந்தது. அவர் எப்படி வந்தாரு? எல்லாரும் அரவணைச்சு போனாரு. அப்படி போனாதான் உங்களுக்கு ஓட்டு விழுங்க, சும்மா விழுந்துடாது. எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய தன்மை வேண்டும். மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, ஒன்றிய செயலாளராக இருந்தாலும் சரி, அவரோட கோரிக்கைகளை கேளுங்க, முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. முடியலன்னா ஆட்சி வரட்டுமா பண்றோம்னு சொல்லுங்க. நீங்க அரவணைச்சுக்கிட்டாலே கண்டிப்பா நிறைய பேர் உங்க சார்பா வருவான். இந்த புரிதலே இல்லாம இளைஞர்கள் உங்க பக்கம் எப்படி வருவான்? நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், சின்ன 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 கட்சிகள், இப்ப திமுக இருக்கவங்களாகட்டும் அதிமுக இருக்கவங்களாகட்டும், இளைஞர்களை ஒன்றிணைத்து மக்களுக்கு சேவை செய்ய சொல்லுங்க. ஒரு இயக்கமா ஒரு சேவை செய்யறதுக்காகவே ஒரு இளைஞர்கள் பட்டாளத்தை போடுங்க, ஊருக்கு ஊர் போடுங்க. ஒரு ஊர்ல இப்ப ரேஷன் கார்டு பிரச்சனை, ரேஷன் கார்டை சரி பண்ணி கொடுக்க சொல்லுங்க. இப்ப மகளிர் உரிமை தொகை வரலன்னு சொல்றாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சால்வ் பண்ணுங்க. இப்படி அது எங்க கொண்டு போய் சேர்க்கறது, எங்க கொண்டு போய் பண்றதுன்னு தெரியாமலே இப்ப நிறைய பேர் இருக்கான். யாரோட ஆட்சி வேணா இருக்கட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. பட் மக்களுக்கு நீங்க சேவை செய்யணும்னு இறங்குங்க. அதிமுகவா இருந்தாலும் சரி, நாம் தமிழராக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, இளைஞர்களை வழி நடத்துங்கள். அவங்க உங்க கட்சியை கொண்டு போவாங்க அப்படிங்கறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதுவே பண்ண மாட்டேங்கிறீங்க. எல்லா கட்சிகளும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இளைஞர்களை கண்டுகொள்வதே கிடையாதுங்க. அதுதான் அங்கதான் மிஸ் பண்றீங்க நீங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். நிறைய இளைஞர்களை இழந்திருக்கிறது அதிமுக இந்த கடந்த 7 வருஷத்துல. அந்த உண்மையை புரியல அப்படின்னா அதிமுக வளர்றது கஷ்டம். அடுத்த கட்டத்தை நோக்கி நல்ல வளர்றது கஷ்டம். 2016ல 18 வயசுல ஓட்டு போட்டவன் இன்னைக்கு வந்து உங்க கட்சிக்கு ஓட்டு போடல. 18% வாக்குகள் போயிடுச்சு அதிமுகவுக்கு. ஸோ அந்த விஷயத்துல அவங்க வந்து எந்த அளவுக்கு சரி செய்கிறார்களோ அப்பதான் கட்சி வளரும். சும்மா நானும் கச்சேரிக்கு போறேன்னு போயிட்டு இருந்தீங்கன்னா ஒரு வேலையும் நடக்காது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன். நான். அதே போல இப்ப 14 மாவட்ட சென்னையில வந்து ஒரு 4 பேர் அடிபட்டு இருக்காங்க, பேர் அடிபடுது, சத்யா உட்பட. அதே போல ராமநாதபுரத்துல 2 மாவட்ட செயலாளர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துல. அதுக்கப்புறம் வேற எங்க ஈரோடுலேயே ஒரு பேர் அடிபடுது. திருநெல்வேலியில வந்து நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவாக ஒரு மாவட்ட செயலாளர் வந்து அமைதியாயிட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல். ஸோ இப்படி எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 மாவட்ட செயலாளர்கள் சரியாக வேலை செய்யலன்னு பதவி விட்டு தூக்க போறாங்க ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு. அது 32 ஆகும் அப்படிங்கிறாங்க ஒரு சிலர்லாம். ஸோ அதிமுக தரப்புல பேசப்படுகிற செய்தி இது எங்கேயோ வெளியில வரல. இப்போ இனிமேல் இந்த செய்தி பாருங்க, எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம 14ன்னு சொன்னோமா 20 பேர், 32 பேர், 40 பேர் சொல்ல போறாங்க. ஸோ இந்த செய்தி நம்ம தான் முதல்ல போடுறோம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்துல எடப்பாடி அவர்கள் சரியான முடிவு எடுக்கல அப்படின்னா கஷ்டம். இப்போ ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது யாராவது தவறு செய்தால் உடனடியாக பதவி விட்டு தூக்கிடுவாங்க. அவங்க தப்பு பண்ணாங்களா இல்லையாங்கிறதுலாம் அப்புறம். சஸ்பென்ஷன் ஃபர்ஸ்ட் ஒரு 3 மாசம் தூக்கி அடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்தா சேர்த்துப்பாங்க. அது மாதிரி edappadi palanisamy அந்த மாதிரி மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கியிருக்காங்க ஒரு தடவை. செங்கோட்டையனை நீக்கியிருக்காங்க. அந்த மாதிரி ஓபிஎஸ்ஐயே ஒரு தடவை பண்ணாங்க. ஏன்னா அவர் ஏர்போர்ட்டுக்கெல்லாம் போயிட்டாரு. அவர் திரும்ப உட்காந்து உட்கார வச்சு நீ எங்கேயும் போகக்கூடாது, இங்கே உட்காரு அப்படின்ட்டாங்க. அந்த விஷயங்கள்லாம் நிறைய நிறைய பேருக்கு தெரியாது அந்த அரசியல்லாம்.
அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குங்க. ஏன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவரை பதவி விட்டு தூக்குனாங்க. அது மாதிரி எல்லாம் தப்பு பண்ணால் எல்லாருமே தூக்குவாங்க. இப்போ அதுக்கான விளக்கம் அவங்க கொடுக்கணும். அது கொடுக்கலன்னா கஷ்டம். ஒரு கம்ப்ளைண்ட் யார் மேலே வந்து ஃபர்ஸ்ட் பதவி விட்டு தூக்குவாங்க ஜெயலலிதா. இப்போ நீங்க இந்த 7 வருஷத்துல ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? எதுவுமே கேள்விப்பட்டது கிடையாது. காரணம் என்னன்னா, அதிமுகவோட கட்சியை எப்படி நடத்தணும்னு தெரியல. அதிமுகவுடைய பேட்டர்னே ஒன்று இருக்கு. அடிக்கடி மாவட்ட செயலாளர்களை மாற்றுவாங்க, அடிக்கடி எம்எல்ஏ சீட்டே மாற்றுவாங்க. ஒரு தடவை எம்எல்ஏ ஆனார்னா மறுபடியும் எம்எல்ஏ சீட் கொடுக்க மாட்டாங்க, வேற யாருக்காவது கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்கும் அதிமுக. பட் இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் குறைஞ்சிருக்கு. அது ஆனால் எடப்பாடி அவர்கள் அதை கவனத்துக்கு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஸோ அவரோட மவுசு குறையிறதுக்கு காரணம் அவர் வந்து எல்லோரையும் அரவணைத்து செல்லவில்லைங்கிறத விட கீழ்மட்ட தொண்டன் வரைக்கும் போய் ரீச் ஆகணும் எடப்பாடி. அப்படி ரீச் ஆனார்னா தான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும், அடுத்த கட்ட வளர்ச்சியை பெற முடியும் அதிமுக அப்படிங்கிறது தான். அதே போல ஒருங்கிணைந்த அதிமுக தான் 2026 ஆட்சியில் அமரும். அப்படி இல்லை என்றால் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சோதனைக்குள்ளாக வேண்டும் மீண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஸோ இதற்கப்புறம் அவங்க முடிவு அவ்வளவுதான், நம்ம என்ன சொல்ல முடியும். ஓகே, வந்து பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம அப்படியே கமெண்ட்ஸ் போயிடலாம். உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ல போடுங்க, நான் பதில் சொல்றேன். எஸ் செல்வகுமார், அனைவரும் ஒற்றுமையாக இருங்க என்று சொல்வதை கேட்டால் தானே மவுசு குறைய காரணம். அதை கேட்டால் மவுசு குறையாதுங்க, அதிகமாக ஆகும். தாங்கள் யாரும் அதிமுகவை பற்றி கவலைப்பட வேண்டாம், அதை வளர்ச்சி பாதையில் இபிஎஸ் கொண்டு செல்வார். குருமூர்த்தியின் பார்வையில் சொல்வதால் சாக்கடை நீர் ஆண்மையற்றவர்கள் கட்சிக்கு தேவையில்லையா? யார் ஆண்மையற்றவர்கள்னு சொல்றீங்க? அதை தொடர்ந்து நீங்க 8 தோல்வி எடப்பாடி, அப்போ 9வது தோல்விக்காக காத்துட்டு இருக்காரு. இப்ப யார் கட்சிக்கு வீக்னஸ் நீங்களே சொல்லுங்க. அதே போல யாரும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்றதுக்கு உங்களுக்கே அதிகாரம் கிடையாது பாலமுருகன். கேட்டீங்கன்னா ஒரு பொது வாழ்க்கையில் அரசியலுக்குன்னு வந்துட்டா பொது வாழ்க்கையில் இருக்கிற எல்லோரையும் விமர்சனம் செய்வதற்கான உரிமை எல்லோருக்கும் உண்டு. கருத்துரிமை, பேச்சுரிமை, எல்லா உரிமையும் மக்களுக்கு இருக்கிறதுங்க. அம்பேத்கர் உருவாக்கிய சட்டம் அதைத்தான் சொல்லுது. யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம். ஒரு பர்சனல் அட்டாக் பண்ணக்கூடாது, அதுதான் தப்பு. ஸோ வெளியில இருந்து நீங்க உங்களோட கருத்தையும் பேச்சுரிமையின் அடிப்படையில் நீங்க பேசுவது தவறே கிடையாது. அது ஒரு கட்சிங்க. இப்ப எடப்பாடி வீட்டில் நடக்கிற ஒரு பர்சனலான விஷயத்த நான் போய் பேசுறேன்னா நீங்க என் மேல கேஸ் போடலாம். பட் இது வந்து அரசியலில் நடக்கிற விஷயங்கள், அதை நம்ம பொது வெளியில இருக்கிற விஷயங்களை பேசுவது தவறு கிடையாது. சரிங்களா Balamurugan? Hi, good evening. Good evening Jayaseelan. சொல்லுங்க. கட்சியில் களைகள் எடுக்கப்பட்டு விட்டது, ஆனால் பார்ப்பதற்கு வெற்றிடம் தெரியும். போக போக பாருங்கள், செழிப்பான நிலையை அடையும். தங்களுடைய கவலை அதீதமானதா? என்னுடைய கவலையே கிடையாது பாலமுருகன். என்னத்தை அதாவது நான் எல்லாத்துக்கும் ஆதாரம் உங்களுக்கு காட்டிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. இந்த விஷயம் உங்க அதிமுகல இருக்கிற ஒரு சிலர் சொன்ன விஷயத்தை தான் நான் இங்க பேசிட்டு இருக்கேன். அது நான் பேரை சொல்லணுமா சொல்லுங்க, பேரை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அதனால அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லும் போது நம்ம அந்த வர்ற விஷயத்த நான் பேசுறேன் உங்கள்கிட்ட, அவ்வளவுதான். எம்ஜிஆர் அம்மா அவர்களின் வழியில் சிறப்பாக கட்சியை வழிநடத்தி வருகிறார் எடப்பாடியார். பிரச்சனைகள் கட்சிக்குள் இல்லை, எங்கே எடப்பாடியார் அம்மா போல வேரூன்றி விடுவார் என்ற பயமே அவரை எழ காரணம்.
ஜெயலலிதா அவர்களையும் எடப்பாடியும் கம்பேரே பண்ணாதீங்க தயவு செய்து. Good thing. அதாவது அவங்க இருந்தபோது ஒரு எலெக்ஷன்ல தோத்தாலும் அடுத்தது அப்படியே வீறு கொண்டு எழுவாங்க. ஆனா எடப்பாடிக்கு அப்படி அமையவே இல்லையே. அப்புறம் எப்படி அவர் ஜெயலலிதாவோட ஒப்பிட முடியும் சொல்லுங்க? வாய்ப்பே கிடையாதுங்க. எஸ் சிவசங்கர், திமுக விட அதிமுக இளைஞர்கள் அதிகம், இதுதான் யதார்த்தமா? நீ இப்போ இந்த இன்னைக்கு டேட்டா எடுத்து பாருங்க, திமுக இருக்கிற அளவுக்கு பாதி கூட வந்து அதிமுக இல்லை. அது காரணம் அவங்களாம் நாம் தமிழருக்கும் விஜய் கட்சிக்கும் பாஜகவுக்கும் போயிட்டாங்க. இங்க இல்ல 18% வாக்குகள் குறைஞ்சிருக்குங்க இந்த 7 வருஷத்துல. பாருங்களேன், நீங்க இப்ப நாடாளுமன்ற தேர்தல் எலெக்ஷன் வரதானே போகுது பாருங்க, பாஜக எத்தனை பேர் போயிருக்காங்கிறது தெரியும் உங்களுக்கு. எங்கள் ஏரியாவில் சரியாக வேலை செய்யவில்லை அதிமுக திருவண்ணாமலை தொகுதி செல்வகுமார் பாருங்க. திருவண்ணாமலையில எங்க செல்வகுமார்? நீங்க நம்ம ஏரியாவா இருக்கீங்களா? இவ்வளவு நாள் நான் உங்களுக்கு கேட்கவே இல்லை. You are always criticising EPS. ஒய்யா PR Loganathan. நான் I'm not a பிஆருங்க, I'm not a PR. நான் இருக்கிற ஃபேக்டர்ஸ் சொன்னா உடனே ஏன் அவர் கிரிட்டிசைஸ் பண்றோம்னு சொல்றீங்க? அதாவதுங்க, கிரிட்டிசிசமை, ஆரோக்கியமான கிரிட்டிசிசமை ஏற்றுக்கொள்பவர்கள் நல்ல தலைவராக இருக்க முடியும். அப்ப இபிஎஸ் நல்ல தலைவர் இல்லைங்கிறீங்களா லோகநாதன்? அதை யாரை கிரிட்டிசிசம் அதிகமா பண்றாங்களோ அவங்க தான் அதிகமா வளருவாங்கன்றாங்க. நீங்க அதை மாதிரி நம்ம இப்ப அவரு கெட்ட வார்த்தையில திட்டல இபிஎஸ், இருக்கிற விஷயங்களை இப்படி பண்ணா நல்லா வரும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது எப்படி கிரிட்டிசிசம் ஆகும்? இதுல வந்து பாசிட்டிவ் கிரிட்டிசிசம், நெகட்டிவ் கிரிட்டிசிசம் ரெண்டு இருக்கு. நம்ம பாசிட்டிவ் கிரிட்டிசிசம் பண்றோம். நான் நெகட்டிவா அவரை கண்டபடி திட்டுறேன். நான் எடப்பாடி எங்க திட்டி நீங்க பாத்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது. இருக்கிற ஃபேக்டா சொல்லிட்டு இருக்கோம். You talk about DMK, lot of corruption in DMK, why people are not tell about DMK fails. இப்போ நீங்க ஏடிஎம்கேல இருக்கீங்களா? ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருங்க, டிஎம்கே நீங்க கண்டபடி திட்டுங்க, உங்களை யாரும் வேணாம்னு சொன்னா. நான் எடப்பாடி திட்டுற மாதிரி நீங்க டிஎம்கே திட்டுங்களா, உங்களை யாராவது நான் ஏதாவது வேணாம்னு சொன்னா, இல்ல நான் உங்க சேனல்ல வந்து நான் வந்து இப்படி ஏன் பேசுறீங்கன்னு கேட்கறேன்னா, இல்ல இல்ல, ஒரு கலெக்டிவ் கிரிட்டிசிசம்ல அது பாசிட்டிவா பேசுறத எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்ல கட்சி வளரவே வேண்டாம் இப்படியே இருக்கட்டும் அப்படின்னா விட்டுருங்க, அவ்வளவுதானே, சிம்பிள். புரியுதுங்களா? அது உங்க விருப்பம். என்னுடைய கருத்தை மறுதளிக்கிற விஷயமோ அல்லது மாற்று கருத்தை சொல்றதுக்கு உங்களுக்கு பர்மிஷன் இருக்கு. ஆனால் அது சரியா வைங்க. இன்னொரு கட்சி நீ ஏன் பேசுறேன்னு சொல்லாதீங்க. இருக்கிற இந்த கருத்துல மாற்று கருத்து இருக்கா, அதுக்கு பதில் சொல்றேன் நான். இதிலும் தெரிகிறது தாங்கள் தமிழகம் முழுவதும் கள நிலவரத்தை நேரில் காணவில்லை என்பது. குறிப்பாக வட மாவட்டங்கள், கொங்கு மண்டலங்கள் மிகச் சொற்ப அளவிலே திமுக இளைஞர்கள் உள்ளனரா? கிடையவே கிடையாது. உங்களுக்கு டேட்டா வேணும்னா எலெக்ஷன் ஏங்க ஜூன்ல ரிசல்ட் 4ஆம் தேதி தெரிய போகுதுங்க, அப்புறம் பேசிக்கலாமே, அப்புறம் பேசிக்கலாம் பாருங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்க நீங்க. எஸ் ராஜரத்னம் வணக்கம். மத்தியில் ஆட்சி ஏற்பட்டால் அகில இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் புத்துயிர் பெறுமா? வாய்ப்புகள் உள்ளது. ஏங்க இவங்க எந்த கூட்டணியிலுமே இல்லையேங்க, அப்புறம் எப்படிங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ச்சி பெறும்? இவங்க திமுக இது சாரி காங்கிரஸ்லயும் இல்லை, பாஜகலயும் இல்லை, அப்புறம் எப்படி வளர்ச்சி பெறும்? முதல்ல ஜெயிக்கணும்ல, ஒரு 1-2 எப்பயாவது ஜெயிக்கணும், அதுக்கப்புறம் தான் அதை பத்தி யோசிக்க முடியும். திமுக கூட்டணி சென்ற முறை 2019 2 கோடி வாக்குகள் கிடைத்தன. 2024 1.25 கோடி கிடைச்சுதா? ஓகே. இந்த 1.25 கோடி திமுக எந்த கூட்டணியும் வாங்க முடியாது. அதுதான் சொல்றேன், அந்த 1.25 கோடி வாக்குகள் வாங்குறதே கஷ்டம். அதாவது அதிமுகவுக்கு 1 கோடி வாக்கு வாங்குறதே கஷ்டங்கிறேன் நான். அதான் சொல்றேன், இப்ப 4 கோடி வாக்குகள் விழுந்தது இல்லையா, அந்த 4 கோடி வாக்குகள்ல 1.25 கோடி வாங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா 5 இடத்துல ஜெயிப்பாங்க அதிமுக. வாங்காது. அதுதான் நான் சொல்றேன். அந்த அந்த இடத்துல அவங்க ஃபெயில் ஆகிறாங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். சாதிய முகமூடி அணிந்து கொண்டு பார்த்தால் இபிஎஸ் அவர்கள் திறமை ஆளுமை பற்றி புரிய வாய்ப்பில்லை. அவர் தான் கொங்கு மண்டல கட்சியாவே மாத்திட்டாருங்க, அப்புறம் எப்படி பேசாம இருக்க முடியும்? இபிஎஸ் துரோகத்தின் தலைவர் அல்லவாங்கிறாரு. கண்டிப்பா, அதாவது ஜெயலலிதா அவருக்கு துரோகம் செய்திருக்கிறார், சசிகலாவுக்கு துரோகம் செய்திருக்கிறார், டிடிவிக்கு துரோகம் செய்திருக்கிறார், ஏன் 4 ஆண்டு கால ஆட்சியை காப்பாற்றி ஓபிஎஸ்க்கே துரோகம் செய்திருக்கிறாரு. அப்புறம் எப்படி சொல்ல முடியும்? திமுக வாக்குகள் எவ்வளவு சொல்லுங்க? 13 கட்சிகள் கூட்டணி. பிறகு சந்திரா, அதாவது நீங்க கட்சி கூட்டம் ஏன் இப்ப நீங்க பாஜக கூட்டணி இல்லாம ஏன் போட்டியிடல, தனியா போட்டியிடணும்? நீங்க தான் தைரியமான ஆளாச்சு. ஏன் கூட்டணி? அவங்க கிட்டே 10 12 கட்சி இருக்க கூட்டணி இல்ல, ஏன் அவங்க வராங்க கூட்டணிக்கு போறாங்க சொல்லுங்க? தேர்தலில் நிக்காமலே 4 கட்சி அவங்களுக்கு கூட்டணியில இருக்கு பாஜக. அது எப்படி வந்துச்சு? தமிழ்நாடு முழுவதும் அதிமுக எவ்வளவு சதவீத ஓட்டு வாங்குவாங்க சார்? அதாவது 20லேருந்து 22, 23, 24, 25 கூட வரலாம் மேக்சிமம். பட் அதுக்கு கீழே போகுங்கிறாங்க, 20 கீழே போயிருங்கிறாங்க. அப்படி போச்சுன்னா ஆபத்து கட்சிக்கு, அவ்வளவுதான். அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். அந்த மாதிரி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான். ஓகே, இபிஎஸ் மாஸ், அது மாசா இல்லைங்கிறது ஜூன் 4ஆம் தேதி தெரிஞ்சிருங்க. ஓகே, தனித்தனியா நின்றால் அதிமுக ஓரம் கூட இப்ப அதாவதுங்க 2016க்கு முன்னாடி தனியா நின்னா அதிமுக ஜெயிச்சிருக்குங்க. 2014 37 இடங்கள் ஜெயிச்சாங்க. இப்ப 3 இடம் கூட ஜெயிக்க முடியாது அதிமுகவில். அதிமுகவுக்கு அந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் கிடையாது. 18% குறைஞ்சிருக்கு 7 வருஷத்துல. இந்த டேட்டாவை எடுத்துட்டு தான் நான் சொல்றேன் சந்திரா, உங்க கிட்ட டேட்டா இல்லைன்னா விட்டுருங்க. அதிமுக திமுக தனியா நின்றால் இப்ப திமுகவோட வாக்கு சதவீதம் 33%, அதிமுக வாக்கு சதவீதம் 21 தான். அது 21ல கீழே போயிடுங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படிங்க ஜெயிக்க முடியும்? தனியா திமுக நின்னா கூட இவங்க ஜெயிக்க முடியாது சந்திரா. நீங்க முதல்ல டேட்டா எடுத்துக்கோங்க. டேட்டா இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, ஜூன் 4ஆம் தேதி தெரிஞ்சிட போகுது பாருங்களேன். ராமசாமி டிஎம்கே பணமா எவ்வளவு வாங்குனீங்க ராமசாமி? சொல்லவே இல்லை. நீங்க அட்ரஸ் கொடுக்கவா, இல்லை நம்பர் தரட்டுமா? போய் வேலையை பாருங்களேன். Yes Narayanan, good evening Narayanan, எப்படி இருக்கீங்க? ஸோ மக்களை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது சில இடங்கள்ல வந்து நம்ம அதிமுகவுடைய அதிமுகவுடைய நிலைமை இப்படிதான் இருக்கு. பார்க்கலாம். 33 திமுக தனியா இப்போது வாங்கியது. நீங்க 2019 டேட்டாவை எடுத்து பாருங்க. 2019 டேட்டால அப்படிதான் இருக்கு. அதனால அது முடிச்சதுக்கு அப்புறம் நான் சொல்றேன். நீங்க முதல்ல டேட்டாவே உங்கள்கிட்ட இல்லாம எப்படிங்க பேசுறீங்க சந்திரா? ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு எல்லாமே மாறி போச்சு. அதனால அது முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பாருங்க, சரிங்களா? உங்களுக்கு டேட்டா இல்லைன்னா நான் சொல்லுங்க, நான் அனுப்புறேன் உங்களுக்கு. Yes Kannan, thank you, thank you Kannan. பார்ப்போம், ஜூன் 4ஆம் தேதி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம நிறைய பேசுவோம். ஸோ வந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். ஸோ அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி. Thank you and bye to everyone.